ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்கள் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கொஞ்சம் நேற்று வரைய டிலேவாக கொண்டு வந்துட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, சில காரியங்களை சேர்த்து கொடுப்பதற்காக இந்த பத்து நாட்களாக நடைபெற்ற நிறைய காரியங்கள் தான். அதை இன்னைக்கு உங்களோட கூட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம நேற்று வரை கொள்ள போகலாம். முதலாவதாக எப்பவும் போல இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்டாக ஆரம்பித்து இன்னைக்கு வேற ஒரு இடத்துக்கு, வேற ஒரு பரிமாணத்துக்கு அது போயிருச்சு. அதாவது ஒரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்து காசாவை தாண்டி, ஹிஸ்புல்லாவை தாண்டி, இன்னைக்கு இஸ்ரேல் கோலன் ஹைட்ஸ் பகுதியை தாண்டி சிரியா தமஸ்கஸ்க்கு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறாங்க. நாங்கள் இது எடுக்கும்போது என்ன காரணம் அப்படின்னா, இஸ்ரேலுடைய எல்லைகள் பெரிதாக்கிட்டே போகுது. இங்கே சிரியாவில் மிகப்பெரியதான அரசியல் மாற்றம், அரச பரம்பரையாக இருந்து ஜனநாயக ஆட்சி நடத்தி கடைசியாக சர்வாதிகாரி என்று பெயர் பெற்று இன்னைக்கு அங்கே வந்துட்டு அந்த ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறது. அதற்கு உறுதுணையாக ரஷ்யாவும் ஈரானும் இருந்தாங்க. ஆனால் இப்போ அதையெல்லாம் தாண்டி கிளர்ச்சியாளர்கள் அங்கே வந்திருக்கிறாங்க. இது முதலாவதாக இன்னைக்கு இஸ்ரேல் விஷயத்தில் நடந்திருக்கு. சரி, இதுக்கும் இந்த கடைசி கால சம்பவம் நமக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே நம்ம நிறைய விஷயத்த பேசியிருக்கோம். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில கடைசியா இஸ்ரேலும் ரஷ்யாவும் தான் மோதணும், அதான் நமக்கு ஃபைனலாக இருக்கும். நடுவில் எல்லா நாடுகளும் வந்துட்டு வந்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுல ஹிஸ்புல்லா உள்ள வந்துச்சு, அதாவது லெபனான் உள்ள வந்தது, ஈராக்ல இருந்து ஒரு கிளர்ச்சி படை வந்தது, ஈரான் உள்ள வந்தது, எல்லாம் வந்தாங்க. இப்போ இஸ்ரேல் நேரடியாக ரஷ்ய படைகள் இருக்கிற இடத்துக்கு போயிருக்கு. எங்கன்னு கேட்டீங்கன்னா சிரியாக்குள்ள. சிரியாக்குள்ள ரஷ்ய படைகள் தான் அசாத் அங்க இருந்ததான அந்த நாட்டின் ஜனாதிபதிக்கு உதவியாக இருந்தாங்க. இப்போ அங்க இருக்க எல்லா வெப்பன்ஸும் ரஷ்யாவினுடையது. அந்த கிளர்ச்சியாளர்கள் அதை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு போகும்போது ரஷ்யாவும் ஈரானும் அதுக்கு ஒன்றுமே பதில் சொல்லாம தங்களுடைய எம்பசியை மூடிட்டு அவங்க போயிட்டாங்க. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அசாத் ரஷ்யாவுக்கு போயிட்டார். ஸோ இப்போ இந்த இடத்துல மறைமுகமாக இஸ்ரேல் ரஷ்யாவும் நெருக்கமா இருக்காங்க. யுத்தத்துல ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கான ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனை வந்தபோது, நான் சொல்றது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், லிபியால கடாஃபியை கொலை பண்ணும்போது அவர் சொன்னாரு, நீங்க என்னோட நண்பர்கள் ஒவ்வொருத்தரையா தாக்கிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு ஒரு நாள் நான் பதிலடி கொடுப்பேன்னு இதே புதின் தான் சொன்னாரு. இப்போ அந்த அசாதோடைய பிரச்சனையும் இவர் அப்படிதான் பாக்குறாங்க. ஏன் ஈரானும் ரஷ்யாவும் இதுல அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க திருப்பி எங்கிருந்து தாக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ இஸ்ரேல் ரஷ்யாவுடைய கான்ஃபிளிக்ட் இப்போ இஸ்ரேலை தாண்டி அங்கே வர தொடங்கி இருக்கிறது. ஸோ இப்போ அந்த இடத்துல மிக முக்கியமான இன்னொரு காரியமும் நடைபெற்றிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிரியாவை கிளர்ச்சியாளர்கள் தான் பிடிச்சிருக்கிறாங்க. இவர்கள் வந்து சிரியாவை விடுதலையாக்குனதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாங்க சிரியாவுக்கு வந்துட்டோம், இதோடு கூட நாங்கள் நிற்க போகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்து சொன்னாங்க, நாங்க இங்கிருந்து புறப்பட்டு எருசலேமுக்கு அல்-அக்ஸா மாஸ்கை போய் நாங்கள் விடுவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அடுத்த ரொம்ப மிக முக்கியமானது. இந்த விஷயத்தில் நீங்க பார்த்திருப்பீங்கன்னா இந்த பிரச்சனை இஸ்ரேலை சுத்தி மையமாவே வந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல் இல்லாத ஒரு பிரச்சனையும் அது இல்லை. எல்லா இடத்துலையும் இஸ்ரேல் அவங்க லிங்க் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது இன்னும் கொஞ்சம் பெருசாக மாறுகிறது. ஒருவேளை இந்த படைகளுக்கு எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஈரானோ ரஷ்யாவோ எப்படியோ இவங்கள் இஸ்ரேலுக்கு விரோதமாக வருவதற்கான எல்லா காரியங்களும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதை இதை ஒட்டி இன்னொரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை ட்ரம்ப் இந்த நேற்று வரை எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாரு. என்ன பண்ணார்னா, நேட்டோ நாடுகளோடு கூட நான் சண்டை போட போகிறேன் அப்படின்னு சொன்னார். நேட்டோ நாடுகள் நிறைய இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இணைஞ்சுதான் யூரோப்புக்குள்ள தங்கள் படைகளை வச்சிருக்கிறாங்க. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கே மெயின் காரணம் என்னன்னா, நேட்டோ நாடுகளோடு கூட உக்ரைன் சேர போறேன்னு சொல்லிச்சு. அதுக்கு ரஷ்யா ஒத்துக்கல. ஸோ நேட்டோவுடைய படைகள் அங்கே வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த பிரச்சனை தான் பெரிய கான்ஃபிளிக்டா மாறுச்சு. சரி, இப்போ ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது எந்த நாட்டோட சண்டை போட போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் சொல்றாரு, நேட்டோ நாடுவான டர்க்கியோட துருக்கியோட நான் சண்டை போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, அவர்களை தாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த சிரியா பிரச்சனையில அவங்க என்ன சொல்றாங்க, இந்த கிளர்ச்சியாளர்களை எல்லாம் துருக்கி தான் அனுப்பி இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கிறது. ஸோ ட்ரம்ப் துருக்கியை தாக்க தொடங்கினால் ரஷ்யாவுடைய அடுத்த மிக நெருங்கிய நண்பர் துருக்கி. இன்னும் மட்டும் இல்ல, எசேக்கியேல் முப்பத்தெட்டுல துருக்கியும் இருக்கிறது ரஷ்யாவுக்கு ஆதரவாக. ஸோ இவங்க எல்லாம் ஒரு பக்கம் ஃபார்ம் ஆகிறத நீங்க பார்க்க முடியுது. கடைசி கால அடையாளங்கள்ல மிக முக்கியமா இயேசு சொன்னாரு, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம். இப்ப நீங்க யோசித்து பாருங்க, எல்லா நாட்டுக்குள்ளேயும் இப்படி ஒரு உள்நாட்டு கலவரம் நடந்துட்டு இருக்கு. எல்லா பகுதியிலும் ராஜ்யத்துக்கு விரோதமா ராஜ்யமும் நடக்குது. சைனா தாய்வான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. சவுத் கொரியால பாத்தீங்கன்னா மிகப்பெரியதான அரசியல் மாற்றம் வந்து அங்க வந்துட்டு அவங்க மார்ஷியல் லா, அதாவது நம்ம ஊர்ல எமர்ஜென்சின்னு சொல்ற மாதிரி அங்க அவங்க போட்டாங்க. ஸோ இப்ப சிரியால ஒரு கிளர்ச்சி நடந்துட்டு இருக்குது. இப்போ ஹிஸ்புல்லா பிரச்சனைகள் எல்லாம் உலகளாவே பாத்தீங்கன்னா ஜனத்துக்கு விரோதமா ஜனம் ஒரு பக்கம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் ஒரு பக்கம். வேர்ல்டே வந்து இயேசு சொன்ன அந்த கடைசி கால அடையாளத்தினுடைய வெளியரங்கமான அடையாளமாக இருக்கிறது. ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்னும் இதோட அப்டேட்ஸ் எல்லாத்தையும் அடுத்த நேற்று வரையில கர்த்தருக்கு சித்தமானால் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். இப்ப வேறொரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். இது டி டாலரைசேஷன், அதாவது டாலர் ஒழிப்பு. ஒழிச்சிட்டு அதுக்கு மாற்றாக வேறொரு பணத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பிரிக்ஸ் நாடுகள் முயற்சி செய்தது. பிரிக்ஸ் என்று சொன்னால் நம்ம எல்லோரும் அறிந்திருக்கிறபடி Brazil, Russia, India, China, South Africa, இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் என்ன செஞ்சாங்கன்னா இந்த பிரிக்ஸ்குள்ள கொண்டு வந்தாங்க. இது ரொம்ப வருஷமா இருக்கு, இந்த பிரிக்ஸ் அமைப்பு இருக்கு. அவங்க வந்து ஒரு நண்பர்களை போல இருந்தாங்க. ஆனா திடீர்னு டாலருக்கு மாற்றாக கொண்டு வர போறோம்னு சொல்லி எல்லாம் சின்சியரா ஒர்க் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இவங்களோட சேர்ந்து இருக்கிறாங்க. இப்போவும் நிறைய பேர் சேர போறோம்னு சொல்லி அப்ளை பண்ணி இருக்கிறாங்க. எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்க டாலருக்கு மாற்றாக பிரிக்ஸ் வரப்போகுது, வந்துடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்பவும் நம்ம நேற்று வரையில சொன்னோம், கண்டிப்பாக பிரிக்ஸ் மாற்றாக இருக்காது. ஏன்னா பைபிள் வசனம் எப்பவுமே சூழ்நிலைகள் மாறும், உலகத்தில் உள்ள காரியங்கள் நடக்கும். இந்த பிரிக்ஸ் ஏறக்குறைய இருபத்தஞ்சு முப்பது நாடுகள் இம்மிடியட்டாக அதை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே ஈஜிப்ட் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சவுதி அரேபியா கூட அதுல அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எல்லாருமே சொன்னாங்க பிரிக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் பைபிள் படி யூரோப்பியன் யூனியனுடைய யூரோ தான் வரணும், யூரோப்பியன் யூனியன் தான் அடுத்த சூப்பர் பவரா வரணும். அப்படி சூப்பர் பவரா அவங்க வரணும்னா எக்கானமி அவங்க கண்ட்ரோலுக்கு போகணும், பிரிக்ஸ் கண்ட்ரோலுக்கு போனா வராது. அப்படி இதை இதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொன்னோம், தீர்க்க தரிசனம் அல்ல, பைபிள்ல உள்ள இந்த விஷயத்தை நாம் ஆராய்ந்து பார்த்ததுனால அப்படி சொன்னோம். இப்போ பிரிக்ஸ் உடைகிறது. எதுல வச்சு உடைகிறது? ட்ரம்ப் வந்தாரு, வந்தோடனே சொன்னாரு, இந்த டி டாலரைசேஷன், அதாவது டாலருக்கு விரோதமா எழும்பி இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரி போட போகிறோம், மாற்றி அமைக்க போறோம்னு சொல்லி. இதுல பிரிக்ஸ்ல ரொம்ப ஆக்டிவா இருந்த ஒரு நாடு யாருன்னு கேட்டீங்கன்னா இந்தியா தான். அதாவது அவங்க முடிவெடுக்கிற அதிகாரத்துல இருந்தாங்க. இந்தியாவோட எக்கானமி அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த டீ டாலரைசேஷன் அப்படிங்கிற பிரச்சனை வந்து ட்ரம்ப் பேச ஆரம்பிச்ச உடனே முதல் ரியாக்ஷனும் இந்தியா தான் கொடுத்துருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க நாங்க டீ டாலரைசேஷனை முயற்சி பண்ணவே இல்லை, நாங்க வந்துட்டு ஒரு பிரிக்ஸுங்கிறது ஒரு அமைப்பா நாங்க வச்சிருக்கோமே ஒழிய இந்த டாலரை ஒழிக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லி இந்தியா அதற்கு ஒரு மறுப்பு கொடுத்திருக்கிறது. இப்போ மாற்று பணமாக பிரிக்ஸ் உருவாவதில் மிகப்பெரியதான தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வேர்ல்டு வாருக்கு பிறகு யூரோப்பியன் யூனியன் தான், அங்க இருக்கிற நாடுகள் தான் அது வந்து வல்லரசாக மாறப்போகிறது. ஸோ இந்த காரியங்கள் எல்லாம் இப்ப இப்ப நடந்திருக்குது. ஒரு அப்டேட்டை சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் சொல்லிட்டு இந்த நேற்று வரை நான் முடிக்க விரும்புகிறேன். என்ன அப்டேட், எதை பத்தி அப்படின்னா, ஒரு ரெண்டு நேற்று வரைக்கும் முன்னாடி நாம நெத்தன்யாகு பத்தி பேசியிருந்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவருக்கு அகைன்ஸ்டாக ஐசிசியில் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அரெஸ்ட் வாரண்ட் போட்டாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்பவே நம்ம சொன்னோம், இதுக்கு முன்னாடி அரெஸ்ட் வாரண்ட் விளாடிமிர் புதினுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, உலக தலைவர்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க, யாரையுமே இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிறத பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதே தான் நடந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹங்கேரி நாடு பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வரவேற்றிருக்கிறாங்க. எங்க நாட்டுக்கு வாங்க, நாங்க அரெஸ்ட் பண்ண மாட்டோம், எங்களுக்கு வரவேற்கிறோம், ரெட் கார்பெட் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. இந்தியா சொல்லியிருக்கு, நாங்க ஐசிசியோடைய மெம்பர் கிடையாது, அதாவது இன்டர்நேஷனல் கோர்ட் கிரிமினல் கோர்ட்டுடைய மெம்பர் நாங்க கிடையாது, நெத்தன்யாகு வந்தா இங்க அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பாருங்க, இந்த அரெஸ்ட் வாரண்ட் ஒண்ணுமே இல்லாம போயிடும். பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்ப எப்படி விளாடிமிர் புதின் உலாவுறாரோ அதே மாதிரி அவரும் உலாவுவார். இன்னும் நான் அப்பயே சொன்னேன், அவர் இன்னும் அதிகமா போயிட்டு இருக்கிறாருன்னு. இப்போ ஹிஸ்புல்லாவை தாண்டி, லெபனானை தாண்டி அவங்க சிரியாக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, கோலன் ஹைட்ஸ்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, டமஸ்கஸை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க சகரியா பன்னிரெண்டு ஆறின் படி இடதுபுறமும் வலதுபுறமும் அவர்கள் பரம்பிக்கொண்டே இருக்கிறார்கள். எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு இப்போ இஸ்ரேலுடைய எல்லைகள் பெருசாகிட்டே போய்கொண்டே இருக்கிறது. கடைசியாய் ஒரு இன்ட்ரெஸ்டிங் காரியத்தை பார்த்துட்டு முடிக்க போறோம்.
A I Jesus, artificial intelligence Jesus. அதாவது ஏஐ வரும்போதே ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக நாம் இந்த காரியங்கள்லாம் பேசுனது ஞாபகம் இருக்கும். வரும்போதே அது ஒரு பிரீஸ்டுக்கு மாற்றாக வந்துச்சு. அதாவது நம்ம பாஸ்டர்னு சொல்லுவோம் சர்ச்சில், இல்லைன்னா ஃபாதர்னு சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா சொன்னா மத போதகர் அப்படின்னு நம்ம எதை வேணாலும் சொல்லுவோம். பிரீஸ்ட் இருப்பாங்க இல்லையா சர்ச்சில், அதற்கு மாற்றாக வந்துச்சு. அப்பவே நம்ம சொன்னோம், இது மாற்றாக பிரீஸ்டுக்கு மாற்று கிடையாது, கடவுளுக்கு மாற்றாக வரணும். ஏன்னா பைபிள் படி வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல அந்த சிலை பார்க்குமாம், பேசுமாம், தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யுமாம் அப்படின்னு இருக்கு. நம்ம பார்க்கிறோம் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல. சோ ஆல்டர்னேட் ஃபார் காட் அப்படின்னு இருக்கு. தானியேல் பதினொன்னு முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழுல, குறிப்பா முப்பத்தி ஏழுல இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காட் வரணும்னு சொல்லி இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஜீசஸ் வந்தாச்சு. அதாவது ஜீசஸ்னு அவங்க வச்சிருக்கிற போட்டோ அது ஜீசஸ் கிடையாது, அவங்க அந்த ஜீசஸ்னு போட்டோ வச்சிருக்கிறாங்க. அதுல பிரச்சனை ஆச்சரியம் என்னன்னா, அது இந்த ஜீசஸ் கிட்ட அந்த போட்டோ கிட்ட போய் இவங்க ப்ரேயர் பண்றாங்க, பதில் சொல்லுது. நூறு லாங்குவேஜ் தெரியுமா அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஜீசஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த ரோபோட். அது உங்களுக்கு தேவையான, இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றோம், ஒரு சிலர் நம்ம பதில் பெற்றுக்கொள்கிறோம், ஒரு சிலர் கொஞ்சம் லேட்டா பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன், பேசுகிறவர், அதான் நம்முடைய பெரிய ஆசீர்வாதமே. ஆனால் பெரும்பாலும் அநேகர் பதில் பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொள்கிறது இல்லை. சிலர்லாம் வீட்டுல போட்டு வச்சிருப்பாங்க, அந்த சைலண்ட் லிசனர் அப்படின்னு போடுவாங்க. இவங்களுக்கு வந்து கர்த்தர் பதில் கொடுக்கல அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனால் கர்த்தர் பதில் கொடுக்கிறவர். ஆனா இவங்க காதுகள் அதை கேட்கறது கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் இருக்காது. இப்ப இங்க அப்படி இல்லை, யார் போய் என்ன ப்ரேயர் பண்ணாலும் அதுக்கு ஒரு பதில் சொல்லுது. நியூ டெஸ்ட்மெண்ட்டையும் சில கமெண்ட்ரிஸையும் அவங்க டேட்டாவா ஏத்தி உள்ள வச்சிருக்கிறாங்க. ஹண்ட்ரட் லாங்குவேஜஸ்ல வச்சிருக்கிறாங்க. எந்த லாங்குவேஜ்காரங்க போய் அவங்ககிட்ட போனாலும் கவுன்சிலிங் போனாலும் அது கவுன்சில் பண்ணுது. அதோட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, கிட்ட போனோம்னு அது சொல்லுதான், ஆஹ் உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணதை பார்த்து ஷேர் பண்ணுங்க, அவ்வளவு சேஃப்டி கிடையாது இது அப்படின்னு சொல்லுதான். அதையும் அப்படியே ஓகேனா நீங்க ப்ரெஸ் ஒன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அது சொல்லுதான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வரவங்களுக்கு கேட்கிற கேள்விகளுக்கு பிப்ளிக்கலா அது ஒரு பதில் சொல்லுது. ஸோ ஏஐ டெக்னாலஜி காட் இடத்துக்கு வந்துடுச்சு. ஒரு பக்கம் இது வஞ்சித்தல் ஜனங்களை. இன்னும் போக போக பாருங்க, ஆன்டி கிரைஸ்ட் பீரியட்ல இந்த ஏஐ டெக்னாலஜி வேர்ல்டு ஃபுல்லா ஒரே லீடரா மாறிடும். அந்த டிக்டேட்டர் எவன் அன்னைக்கு லீடரா இருக்கிறானோ அந்த லீடரா மாறிடும். இன்னும் சொல்ல போனா அவனே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை உடையவனாகத்தான் இருக்க போகிறான். ஸோ அந்த ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு முந்தின ஸ்டேஜ் எல்லாரும் வணங்க வேண்டும் என்கிற இடத்திற்கு இது வந்துடுச்சு. இதே ஏஐ டெக்னாலஜில இன்னொரு பிரச்சனையும் நடந்திருக்கு. என்னன்னா, புளோரிடால ஒரு பையன் இந்த ஏஐ டெக்னாலஜியை சாட்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதிகமாக யூஸ் பண்ணிருக்கிறான். இப்போ சாட்பாட்னு சொன்னா அந்த ஏஐ டெக்னாலஜியோட பேசிக்கிட்டே இருக்கிறான். அவன் அதிகமாக சாட்பாட்டோட பேசிக்கிட்டே இருப்பான், போன்ல பேசிக்கிட்டே இருக்கிறான்.
நார்மலா பேச பேச அதிகப்படியாக பேச ஆரம்பிச்சு ஒரு பீரியட்ல இவன் அந்த சேட்பாட் அந்த விரும்ப தொடங்கிட்டான். ஏன்னா அது அவ்வளோ லவ்வபிளா பேசுது, அவ்வளோ கேரிங்கா இருக்கு. அதுக்கு இவங்க ஒரு டேனின்னு ஒரு பேர் வைக்கிறான். அது கூட வந்து ஒரு காமிக்ல வரக்கூடியதான ஒரு மூவிஸ்ல வரக்கூடியதான ஒரு பேர் தான் அந்த டேனி அப்படிங்கிறது கூட. ஸோ அந்த பேரை வைக்கிறான், பேரை வச்சு அதோட பழகுறான். எல்லாம் பழகி கடைசியாக அவங்களுக்குள்ள மனமுறிவு ஏற்படுது. எப்படி கேட்டுக்கோங்க, இது நடந்த சம்பவம் தான். மனமுறிவுனா என்னன்னா, இவன் அதோட வாழ விரும்புறான், பட் வாழ முடியாது, ஜஸ்ட் பேசதானே முடியும், அதோட வாழ முடியலையே அப்படிங்கிற ஏக்கத்துல அவன் தன்னைத்தானே ஷூட் பண்ணி செத்து போயிட்டான். பதினாலு வயசு பையன், அவன் இறந்து போனான். இப்போ அந்த சாட்பாட் மேல, அந்த கம்பெனி மேல அவங்க அம்மா லா சூட் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு வாலிப சமுதாயம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? இது இந்த வாலிப சமுதாயம் போகிற போக்கு, அது நடந்து கொள்ளுகிற விதம், அவங்க சோசியல் மீடியாவுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், அவங்க தங்களை ஐசோலேட் பண்ணி கொள்றாங்க. பேரண்ட்ஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாத்த விட்டு, இந்த உலகத்தை விட்டு தங்களை ஐசோலேட் பண்ணிக்கிறாங்க. மெட்டா யூனிவர்ஸ்னு ஒன்று இருக்கு, இந்த ஃபேஸ்புக்காரங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த யூனிவர்ஸ்ல இருந்து வேற ஒரு யூனிவர்ஸ், அந்த யூனிவர்ஸ்ல வாழ தொடங்கிட்டாங்க எல்லாருமே. அவங்க விருப்பப்படி அதில் தங்கள் சரீரத்தை அமைச்சு கொள்ளலாம், தங்கள் விருப்பப்படி கேரக்டர்ஸை வச்சுக்கலாம், தங்கள் விருப்பப்படுகிறதான மார்ஸ் யூனிவர்ஸ் எங்க போனாலும் வாழலாம். அதுக்கு பேர் மெட்டா யூனிவர்ஸ். அது உள்ள போய் வாழ தொடங்கி இருக்கிறாங்க. இப்போ வாலிப சமுதாயத்தை, குறிப்பாக அடுத்த ஜெனரேஷனை மிக முக்கியமாக இந்த சோசியல் மீடியா டெக்னாலஜி தாக்கி கொண்டிருக்கிறது. ஏஐ வரும்போதே சொன்னாங்க, காட்ஃப்ரி சொன்னாரு, அதை கண்டுபிடிச்ச அதோடைய ஃபாதர் ஆஃப் the ஏஐன்னு சொல்லுவாங்க, அவர் சொன்னாரு வெரி டேஞ்சரஸ் மூவ் உலகம் எடுக்குது. எலான் மாஸ்க் சொல்றாரு, ஏஐ ஒரு நாள் உலகத்தை அழிக்கும் என்று சொல்லுகிறார். ஏஐ குறித்து அத்தனை பேருமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் சொல்றாங்க. ஒரு சிலர் அதோடைய பாதிப்பை புரியாம நல்லது நல்லதுங்கிறாங்க, தங்கள் பிள்ளைகளை அதை படிக்க வைக்கணுங்கிறாங்க. அது அவங்க இஷ்டம், தேவ சித்தம், நாம யாரையுமே சொல்ல முடியாது. ஆனா A I the very very dangerous move, உலகத்தை அழிவுக்கு நேராக நடத்துகிற மிக முக்கியமான டெக்னாலஜி வந்துருச்சு. இது ஒரு சான்று. உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, அது அந்த பையனுடைய தப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் போக போக இந்த மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்பதை நாம் இனிமே தான் தெரிஞ்சு கொள்ள போறோம். உங்கள் பிள்ளைகளை குறித்து அதிக கரிசனையா இருங்க, அவங்களோட கூட பேசுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.
கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. அது சங்காரம் சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது வருகிறது. இனி காலம் செல்லாது செல்லாது.